சரிங்களா, கொடுத்துருவோம். பாட்டி வண்டியை மாத்திட்டீங்களா?
அக்கா வந்து தலையில கொத்திச்சின்னு வேலை பார்க்காம விட்டுட்டு போனவன் இவன் தான் நண்பர்கள்.
வேலை கொடுத்துருவோம். உடம்பெல்லாம் முடிஞ்சு.
ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய புது வீட்டினுடைய அப்டேட் தான். நிறைய பேர் வந்து இப்போ என்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இங்க நம்ம தாளமுத்துனார் வீட்டில் ஃபேமிலியா நம்ம இருக்கோம்ல, நானு பாப்பா அப்பா எல்லாரும் இருக்கோம் இல்லையா, அந்த வீட்டில் தான் நம்ம வந்து இருந்துட்டு இருக்கோம். அதனால நீங்க எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்கீங்க, எம்மா புது வீடு என்ன ஆச்சு, ஏன் இன்னும் புது வீட்டுக்கு நீங்க போகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் நான் வந்து உங்களுக்கு இன்னைக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா வீடியோவில் வந்து சொல்ல போறேன், சரியா? அதுக்கப்புறம் இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ரதியம்மா வந்து ஸ்கூலுக்கு கட்டிட்டு போன சாரீ. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்களா? அதாவது நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப டல்லாக தான் வரேன். ஏன்னா நம்ம காலையிலேயே 7 மணிக்கு போயிட்டு ஈவினிங் 7 மணிக்கு வரும்போது நம்ம ஃபேஸு நம்ம உடம்பு எல்லாமே ரொம்ப டயர்டாயிரும். ஆனால் அந்த இதுலையுமே இந்த மாதிரியான கலர் பார்த்தீங்களா, நம்மளை வந்து அப்படியே நம்ம ஃபேஸையும் சரி நம்மளுடைய லுக்கையும் சரி அப்படியே வந்து பயங்கரமாக பிரைட்டாக எடுத்து காமிக்கும், அப்படி தானே? இன்னைக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்ற வழியில அப்படியே வந்து கடைகளெல்லாம் போய் பார்த்துட்டு கொஞ்சம் ஷாப்லாம் விசிட் பண்ணிட்டு, ஆனால் எதுவுமே வாங்கலை. சும்மா என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னா, இந்த ஐலைனரு, அதுக்கப்புறம் வந்து பொட்டு, அதுக்கப்புறம் குங்குமம், பேஸ்ட்டு, அது எல்லாமே வாங்கினேன். இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அப்புறம் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஏன் வந்து நம்ம வந்து அங்கே போகலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ அதை தான் வந்து நான் சொல்ல போகிறேன். அங்கே வந்து நம்ம போகாமலாம் இல்லை, போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இடையில இடையில சனி ஞாயிறு லீவு அப்படின்னா நம்ம வந்து அங்கே போய் ஸ்டே பண்ணுவோம். இப்போ நம்மளுக்கு 2 வாரமாக வந்து சனிக்கிழமையும் ஸ்கூல் இருந்துச்சு. இந்த வாரமும் வந்து நம்மளுக்கு சனிக்கிழமை ஸ்கூலு. ஏன் அப்படின்னா எங்களுக்கு வந்து நேற்று பனிமய மாதா திருவிழாவுக்காக எங்களுக்கு வந்து லோக்கல் ஹாலிடே விட்டாங்க. ஸோ அதுக்காக கம்மிங் சாட்டர்டேவும் எங்களுக்கு வந்து ஸ்கூலு. நேற்று வந்து டைம் இருந்துச்சு. ஸோ வந்து நேற்று கொஞ்ச நேரம் வந்து வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். நேற்று என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, எங்கள் அம்மா இருக்காங்க இல்லையா, எங்கள் அம்மா அதாவது செமிலியா பாட்டி, எங்கள் அம்மா வந்து அங்கே நம்ம வாடகைக்கு ஒரு வீட்டில் தருவிக்குளத்தில் நான் இருந்தேன்ல, அந்த வீட்டில் இருந்து எல்லா திங்ஸையும் ஓவரால் கட்டில் எல்லாத்தையுமே பீரோலாம் நம்ம இல்லைங்களா, பீரோல எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். நான் வந்து இங்கே வந்து காமிக்கேன், சரியா? ஆல்ரெடி நம்ம இங்கேருந்து தூக்கிட்டு போனேன் அதே பழைய பீரோல் எல்லாத்தையுமே நம்ம வந்து இங்கே கொண்டு வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங்ஸ் வைக்கிறதுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்னுடைய சாரீஸ் எல்லாத்தையுமே மூட்டை மூட்டையாக ஒரு 100 பை எங்கள் அம்மா கட்டியிருப்பாங்க. தனியாக சிங்கிளாக எங்கள் அம்மா இருந்து இந்த தண்ணி வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடங்கள்லாம் வச்சு தண்ணி தள்ளுவாங்கல்ல, அந்த வண்டியில் வச்சு அவ்வளோ மூட்டைகளையுமே வந்து எடுத்து வச்சு அம்மா வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி ப்ளஸ் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாருமே சேர்ந்து அவ்வளோத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரில் அந்தந்த நடுவில் ஹால் இருக்கு இல்லையா, எல்லா ஹால்லையும் கொண்டு போய் வச்சிருக்கு. இனிதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்தையுமே எடுத்து நம்மளுடைய அந்த ட்ரெஸ் வைக்கிற வார்ட்ரோப் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணணும். கொண்டுட்டு போய் வைக்கிறது ஈஸி. இப்போ நம்ம வந்து சொல்லுவோம் துணி அலசணும் அப்படின்னா துணி அலசுறது ஈஸி, ஆனால் மடித்து அதை வந்து அந்தந்த ரேக்கில் வந்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிமா. அதே மாதிரி ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணுறது எவ்வளோ பெரிய இது அப்படின்னு உங்கள் ஒவ்வொருத்தருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரியான மெமரிஸ் வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணும் போதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க, சரியா? இது புது வீடு தான் இருந்தாலும் அதுவும் நம்ம அங்கேருந்து அந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து நிறைய திங்ஸ் வந்து புதுசாகவும் வாங்கியிருக்கோம். இப்போ அங்கே போக முடியலை அடிக்கடி, அதனால் உங்களுக்கு வந்து அந்த அப்டேட் எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. பட் சுவாரஸ்யமான நிறைய அப்டேட்டுகள் வந்து உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டே இருக்குது, கூடிய விரைவில் வரும். நம்மளுக்கு டைமிங் வந்து செட்டே ஆக மாட்டேங்குது நண்பர்களே. டெய்லி நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு இப்போ பார்த்தீங்களா மணி 9 மணி ஆக போகுது. இனிமேல் வந்து தான் நைட்டுக்கு வந்து சாப்பாடு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நேரம் வந்து காலையில் நைட்டு அப்புறம் ஸ்கூல் இப்படி இப்படின்னு வந்த உடனே நம்மளுக்கு வந்து டைம் இல்லை. இப்போ மாதா கோயில் ஃபெஸ்டிவல் வந்து எல்லாருமே வந்து நான் உங்களுக்காக உங்களுடைய ப்ரேயர் எல்லாமே வந்து கடவுள்கிட்ட வச்சுட்டு அந்த இதையும் உங்களுக்கு வந்து லைவ்ல வந்து காட்டியிருப்பேன், போட்டிருப்பேன். அந்த ப்ரேயரை நிறைய பேர் ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்புங்கள், கண்டிப்பாக வந்து எல்லாமே நடக்கும், சரியா? நம்பிக்கை ஒன்று தான் வாழ்க்கை. ஸோ அதையும் நம்ம எல்லா நம்மளுக்கு நேர துன்பத்தையும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். அப்புறம் வந்து நிறைய பேர் நம்ம இது ஃபங்க்ஷனுக்கு கட்டியிருந்த சாரீ வந்து எவ்வளோமா அப்படின்னு சொன்னீங்க. நான் லாஸ்ட் வீடியோலையுமே சொல்லியிருந்தேன். அந்த லாவெண்டர் கலரில் அந்த ஒர்க் சாரீ வந்து 3000 ரூபாய். சரி, இந்த இடம் வந்து நான் ரொம்ப காஸ்ட்லியான வந்து ரேட் எடுக்கல. எம்மா இதுவே 3000 அதிகம் அப்படின்னு ஒரு சிலர் நீங்கள் சொல்லலாம். சரி, நான் வந்து ஒர்க் சாரீனா ஒரு 5 6 இந்த ரேஞ்சில் எடுப்பேன். இப்போ இது வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இன்னும் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்க்கல. எனக்கு எங்கள் அம்மா வந்து ஒரு அழகான அருமையான கிஃப்ட்டு தந்திருக்காங்க. அழகான அருமையான கிஃப்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. அது வந்து என்னுடைய பயங்கரமான ஃபேவரட் தான். ரதியம்மாவுடைய பயங்கரமான ஃபேவரட் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா அவள் வந்து எடிட்டிங்லாம் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணதை பண்ணலை போல், அவளும் கொஞ்சம் பிஸி. ஸோ அவள் வந்து அவளுடைய சேனலில் என்னுடைய பர்த்டே செலிப்ரேஷன் போடுவா. அதுக்கப்புறம் நான் வந்து அம்மா பாப்பாலாம் என்ன எனக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தாரு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் காட்டுறேன், சரியா? இப்போ பாருங்கள், நம்ம வீடு வந்து ஃபுல்லாக திங்ஸ்லாம் எப்படி ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். செமிலியா பாட்டி, அதாவது எங்கள் அம்மாவுடைய பாட்டு, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க லைஃப்பில் வந்து அவங்க அம்மாவுடைய பாட்டு வந்து ரொம்பவே முக்கியமானது. ஸோ எனக்கு வந்து எங்கள் அம்மா கிடச்சிருக்கிறது வந்து நான் ரொம்பவுமே வந்து நான் ரொம்ப வந்து பெருமையாக தான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளோதான் எங்கள் அம்மாவும் கோவப்படுவாங்க, எல்லாரையும் போல எங்கள் அம்மாவும் கோவப்படுவாங்க, நானும் கோவப்படுவேன். எவ்வளோ கோவப்படுறேன் நானும் எங்கள் அம்மாட்ட எவ்வளோ தூரம்னாலும் நான் இறங்கி போயிடுவேன். ஸோ எங்கள் அம்மா இவ்வளோ தூரம் இப்போ வரைக்கும் என்னோட சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து நீங்கள் வந்து ரதி டீச்சர் வந்து நல்ல போல்டாக இருக்கீங்க, தைரியமாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த போல்டு, அந்த தைரியம், அந்த கான்ஃபிடென்ட் இது எல்லாமே வந்து டயர்ட் ஆகாமல் என்னை வந்து பார்த்துக்கிறது எங்கள் அம்மா அப்படிங்கிறத நான் ரொம்பவே இதாக சொல்லிக்குவேன். நான் வந்து எப்படி நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைகளுக்கு செய்கிற மாதிரி எங்கள் அம்மா இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஒரு 62 63 வயசு ஆனாலும் எனக்காக எங்கள் அம்மாவை வந்து இன்னுமே வந்து என்ன பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து இல்லை அப்படின்னா அங்கேருந்து எதையுமே இங்கே கொண்டு வந்திருக்க முடியாது. அதே மாதிரி என்னுடைய வீடு கட்டுறதுலையும் முக்கியமான பங்கு வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் இருக்குது. ஏன்னா 2 ஃப்ளோர்லாம் வந்து நல்லா தண்ணி செம்மையாக ஊற்றிருப்பாங்க. அடுத்து தேர்ட் ஃப்ளோர் தான் அம்மாவால் கொஞ்சம் ஏறி தண்ணி ஊற்ற முடியல. மற்றபடி ஏன்னா செங்கலுக்கு வந்து எவ்வளோக்குள்ள தண்ணி ஸ்ட்ராங்காக ஊற்றுறோமோ அவ்வளோக்குள்ள வந்து பில்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஹெல்ப்பும் வந்து எங்கள் அம்மா வந்து பண்ணியிருக்காங்க. சரியா? சரி, அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்து இப்போ வந்து ஒரு 2 வரவு வந்து வந்திருக்கு. சரியா? ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் வரவு ஏற்கனவே வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், வாட்டர் பியூரிஃபை இருக்கு இல்லையா, அது புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். அது என்ன எவ்வளோ ரேட்டு, அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம இன்னும் உங்களுக்கு வந்து காட்டலை, அதையும் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் புதுசாக 2 வரவு வந்திருக்கு, அதுவும் என்ன வரவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
கம்மி போட்டு வாங்க. நான் அழகா தெரியணும்.
அழகா தெரியுற,
ஆமா,
ஆ
அழகா இருக்கியே, வரிசையா பொண்ணு வீடு வந்தாலும் வந்துரும் போ.
பொண்ணு எங்க கிட்ட கேட்க முடியல. ஏன் உங்க வீட்டுக்கு ஏமா பேர் என்னது?
ஆமா நண்பர்களே, இந்த பச்சை Dress பையனுக்கு
இல்ல அந்த பெயிண்டர் ராஜாவுக்கு அப்படின்னுட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க பாட்டிக்கிட்டு வந்து தினம் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ராஜா, இந்த ராஜாக்கு ஏத்த ராணி இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கப்பா. ஆமா, இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சது யாரு, அந்த மொகர கட்டை அப்படின்னு சொல்லிட்டு.
தூக்கு காக்காடு வழி காஞ்சு
வீட்டுக்கு அழகா போய் நிற்கியா பொண்ணு.
ஆமா, பொண்ணுக்கு எப்படி பெயிண்ட் அடிப்பான்? ஏன்னா எங்க வீட்டுக்காரர் பாரு, காமெடியா பாரு, வீட்டுக்கே எப்படி பெயிண்ட் அடிச்சானா பொண்ணுக்கு எப்படி பெயிண்ட் அடிப்பானா.
நல்லா பொண்ணுக்கு நல்லா அடிப்போம் பெயிண்டு.
நண்பர்களே இதெல்லாம் பாருங்க, எங்க அம்மா தூக்கி வச்சிருக்காங்க சிங்கிளா கிடந்து.
வெள்ளத்தையும் நேரத்து மட்டுமே எத்தனை வண்டி? 7 வண்டி அடிச்சேன்.
ஆமா, சி
இல்லையா?
இதை அவ்வளோ இந்த தண்ணி வண்டியை தான்.
இது தனியா வைக்கணும்.
ஏய், அந்த கட்டில் உள்ளது எது, இந்த கட்டில் உள்ளது எதுன்னு பார்த்துக்க.
ஆ சரி, இது மொதல் உள்ளதானே?
இதான் முத உள்ளதுக்கு.
அதாவது அதுல கீழே இருக்குல்ல.
அப்படி சரி, இப்போ உயர போகிறது தானே இருக்கட்டும், எப்படின்னாலும். இதை அதாடா மேலே உள்ளதுக்கு.
ஆமா, இது உள்ளது.
சரி, கீழே உள்ளதுக்கு இரு.
நல்லா
நண்பர்களே, ஒரு குட்டியானை பிடிக்கிறதுக்கு பதிலா தண்ணி வண்டியில கட்டில தூக்கிட்டு வந்து சாதனை படைத்த பெருமை ஜபஸ்தியால் அவர்களையே சாரும்.
இதெல்லாம் அழுந்தது யாரு சாரு?
இல்ல, இது ஐடியாவை சொல்றேன், அதை நாங்க எடுக்கலல்ல. ஆமா, நாங்க அதை கேப்சர் எடுத்துட வேண்டியதான் அடிச்சதை.
இதை இப்படி வச்சுக்கிடுங்க.
இப்ப எங்க அம்மா வண்டியில வச்சு சன்னிங் அடிச்சாங்கல்ல, அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் இதுல ஆட் பண்ணிடுவானே.
நீ இப்போ முதல் இங்க எந்திரி, கட்டில் உயர போகணும்.
இந்த வரேன் எந்திக்க.
அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
சரி நண்பர்களே, நான் எந்திக்கணுமா?
அப்படியே அடுத்ததையா?
எந்திக்க நானு.
அடுத்தது சரி, அடுத்த
சரி, நான் கொண்டு வருமா? பாட்டி வண்டியை மாத்திட்டீங்களா? நான் மேலே கொண்டு போயிடுறோம்.
எந்த வண்டியா?
வண்டியை ஓரமாக ஓட்டுங்க, நல்லா இருக்கும். கார் கீர் போச்சுன்னா.
ஆமாம் ஆமாம், அது ஓரமாக விட்டு இதை பூட்டுங்க. எதை பூட்டுங்க?
அக்கா அதை மாற்றி வைங்கக்கா, தூக்க போகிறோம் மேலே.
எதை ஆ
இது ஒத்தைய போட்டு அதை போட்டு நான் வரேன். இதை போட்டு
எதையா ஒண்ணு பூட்டணும்.
இதை போட்டுறேன்.
அப்போதான் போட்டுங்க. வண்டி விட்டே விட்டா.
நான் இருக்க போ, நீ போ, ஒண்ணு கரெக்ட் போ.
போ போ.
நீ போ, நான் ஒண்ணு கரெக்ட் பண்ணி நீ மட்டும் போயிட்டே இருக்கா, ஒண்ணு கரெக்ட் பண்ணிடுவேன்.
சரி.
ஆமாம் ஆமாம், உன்னைய கரெக்ட் பண்ணிடுவார் அவர். உன்னைய பார்த்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லணும்.
ஆ
இடிக்காம இடிக்காம பார்த்து பார்த்தே
அப்படியே படுக்க போடுங்க. அப்படியே போடுங்க. ஆ அப்படியே அப்படியே வரட்டும்.
படுக்க போட்ட மாறாதுல.
அப்படியே கமுத்திடலாம். நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
இப்படி கவுத்து
பார்த்து பார்த்து
அப்படியே கொஞ்சம் மேலே வாங்க.
அப்படியே மெதுவா மெதுவா.
எங்கிட்டு கவுத்து? இங்கிட்டா?
பாருங்க நண்பர்களே, பொருட்களை வீட்டில் ஷிஃப்ட் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெருசாக
இப்போ மேலே பேக்கில் அடிச்சுடாம
ஆ போட்டு.
இருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. Good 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 good. ஆ பார்த்து பார்த்து பார்த்து. Super super super. இங்கே பாருங்க. அப்புறம் நம்ம அங்கே உள்ள பீரோவில் உள்ள எல்லா திங்ஸையுமே வந்து பேக்கில் வச்சு தண்ணி அடிக்கிற தண்ணி வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி வண்டியில் வச்சு எங்கள் அம்மா 10 நட நண்பர்களே பண்ணியிருக்காங்க. சரியா? நான் வந்து ஆல்ரெடி ஒரு சமையல் வீடியோ போட்டிருக்கும் போது கூட ஒரு சில பேர் வந்து பாப்பா நேமை போட்டு அவள் என்ன பண்ணிட்டு இருக்கலாம், வேலை செய்ய மாட்டாளா அப்படிலாம் சொல்லி கேட்டீங்க. நிறைய வேலை செய்கிறவ தான். இப்போ வந்து பிஸியாக படிச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ எங்கள் அம்மா எனக்கு வேலை செஞ்சு தந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் என் வீட்டில் செய்கிறேன்.
எதுக்குள்ள காலு இந்த ரெண்டா?
ஆமாம், அதை அந்த ரூமில் வைங்க, கரெக்டான இதை பார்த்து வைங்க.
இல்லை மேலே போட்டுருவோம். ரொம்ப முடிஞ்சு. ஆ
ம்
சேம் தானே.
போட்டும் போட்டும் போட்டோம், சேம் ப்ராசஸ். இங்கே பாருங்கள் எத்தனை பை இருக்குன்னு. எல்லாமே வந்து ஜேசு அம்மாவுடைய சாரீஸ் தான் அவ்வளோவுமே. பார்த்துக்கோங்க, எல்லாமே ஃபுல்லாக சாரீ தான், அவ்வளவும் சாரீ தான். இவ்வளோ சாரீ இருந்தும் எல்லாமே உடுத்த சாரியாக இருக்குது. என்ன செய்யன்னு தெரில.
எப்படி அவ்வளவு 25 வருஷத்துக்கு முன்ன உள்ளதுங்க நேயர்களே.
சரி, 25 நாள் எடுத்து நம்ம சேலை தானே.
நம்ம சேலை தான்.
ஆமாம், எங்கள் அம்மா இப்போ தான் வானொலியில் நியூஸ் வாசிக்காவ, நேயர்களே, நேயர்களுடைய விருப்பம் நேயர்களே அப்படின்ட்டு. ஆமாம்,
ஆனா இந்த வட்டம் பாதி கழிக்கணுமா இந்த பூனத்தோட பூரா.
ம் ஆமாம், ம் மூணுமே நிறைய உடுக்காம தான் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு ஒரு நாள்
அது பூனம்ல அதெல்லாம் நீ உடுத்துக்கிட மாட்டா.
அவ நல்ல புதுசாக இருக்கிறத மட்டும் இது பண்ணுவானே.
பழைய மாடலில் உள்ளதா கொஞ்சம் இதுன்னுக்கிட்டு முந்தி பூரா வாசி கொடுத்தேன்னு வாசி கொடுக்கக்கூடாது.
ம்
அப்போ அந்த பழைய விலையில வாசி கொடுத்து கொடுத்து.
ஆமாம், அதான் சொன்னேன். பார்த்தீங்களா நண்பர்களே, ஒரே ஒரு பீஸை தூக்கிட்டு போனார். தூக்கிட்டு போயிட்டு ரொம்ப வேத்து வடிதான்.
இங்க வந்து எந்தெந்த இது யார் யார் இது எங்கெங்க போகணும்னு சொல்ல சொல்லுமா?
அதை சொல்கிறது தான் ஆள் இல்லைன்னா அவ்வளோக்கும் எது எது எங்கே போகணும். இங்கே வாங்க, இதெல்லாம் சட்டையாம். நான் இது எல்லாமே என்னுடைய ப்ளவுஸினுடைய சட்டையா நண்பர்களே. இந்த பேக் எல்லாமே எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இது உள்ள பூரா ப்ளவுஸ் எடுத்து வச்சிருக்கேன். 2 4 6 8 10 10 பேக்கில் ப்ளவுஸாக எடுத்து வைங்க.
யாருக்கு தெரியாது கைக்கு 1000 ரூபாய் மாதிரியா?
ஆமாம், அப்படியா? அது எல்லாருக்கும் தெரியும் யாருக்கு அப்படி என்று. நான் உடுக்காமலா இருக்கின்றேன், ஃபுல் டே சாரீஸ் வியர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படியெல்லாம் இந்த பழமொழி எனக்கு செட்டே ஆகாது. வியர்வை துளிகளை பாருங்கள், முத்து முத்தாக வியர்வை துளிகள். ஏதாவது பாட்டு ஞாபகத்துக்கு வருதா? முத்தமழை இங்கு கொட்டி
ஏய், நீ எனக்கு 500.
காக்கா வந்து தலையில கொத்திச்சின்னு வேலை பார்க்காம விட்டுட்டு போனவன் இவன் தான் நண்பர்களே. நல்லா பார்த்துக்கோங்க. காக்கா இவனை பார்த்து கொத்தி இருக்கு. ஆமா, உலகத்திலேயே உலகத்திலேயே காக்கா கொத்திச்சின்னு போனவன் அவன் தான்.
கூட்டி வைக்க வச்சு காற்று வராது. அடுப்பாங்கக்குள்ள போட்டுக்கிட்டு இங்கே வந்துச்சான்.